Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் காய்ச்சிருக்க சிவப்பு வெண்டைக்காய் செடி அது எப்படி விதை போட்டோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் செடியை நான் ஏப்ரல் மாதத்தில் போட்டேன். எப்படின்னா, என்னோடய பேர குழந்தைங்கள்லாம் அமெரிக்காவிலேருந்து வரதா இருந்தாங்க. சரி, அவங்க வந்தால் தோட்டத்தில் வந்து ஏதோ அழகாக செடியெல்லாம் பூத்துருக்கணும், காய்ச்சிருக்கணும், அதோட இந்த வெண்டைக்காயெல்லாம் அவங்களுக்கு எப்படி காய்க்குதுன்னே தெரியாது. ஸோ வந்து இதை போடணும்னு போட்டு வச்சேன். ஆனால் அவங்க இருக்கிற வரலும் செடி தான் இருந்துச்சு, பூ லேசாக இருந்தது. இப்போ தான் காய் எடுத்துருக்குது. பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. நான் வேறு ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா எல்லாம் முத்தி போயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதும் இந்த வெண்டை செடிக்கெல்லாம். நான் இது ஒரு வெண்டை செடிக்கு வந்து அதிகம் தண்ணி விட்டாவே வெண்டை செடி வந்து நல்லா இருக்குல்ல. இப்போ அப்படியே இந்த வெள்ளை பூ பூச்சி மாதிரி வந்துடுது. தண்ணி அதிகமாக இல்லாமல் இருக்கப்ப நல்லா இருக்குது. செடியில் காய் இருக்குது. இன்னும் அந்த பக்கம் போனால் தான் இது சின்ன செடி, இதுக்கு அடுத்து இருக்கிறது பெரிய செடியாக இருக்குது. அதில் காய் நிறைய இருக்குது. காய் நல்லா சிவப்பாக முத்தி போச்சு, கொஞ்சம் எல்லாம் முத்திடுச்சு. பூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து நான் நிறைய போட்டுட்டேன். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கணும். நான் பாட்டுக்கு சரி சப்போஸ் ஏப்ரலில் போடுறதுனால வெயிலில் இது வராத போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழியிலையும் நல்லா மண்ணெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா சாஃப்டாக பண்ணி கொடுத்தாரு. நல்லா கொத்திட்டு சாஃப்ட் பண்ணி கொடுத்தாரு மண்ணை. அப்புறம் வந்து மாட்டு ஆட்டு சாணமெல்லாம் கலந்து குழி போட்டு அந்த குழியில் ஒவ்வொரு குழியிலையும் ரெண்டு ரெண்டு விதை போட்டிருந்தேன். ரெண்டு ரெண்டு விதையும் அது டக்குன்னு ரெண்டு விதையுமே முளைச்சிருச்சு. முளைச்சி இப்போ பாருங்கள் எல்லாம் காய் காய்ச்சிருக்கு. நம்ம ஒரு ஒரு குழிக்கு ஒரு விதை போட்டுடலாம். எனக்கு ஒரு டவுட்டு, சப்போஸ் வராத போயிட்டால் என்ன பண்ணுறதுன்ட்டு. இது எங்கள் வீட்டு விதை தான், லாஸ்ட் இயர் போட்டிருந்த விதையை தான். நம்ம வீட்டில் இருக்க விதை நல்லா முளைச்சிருது. ஆனால் கடையில் வாங்குறத விட நம்ம வச்சுருக்க விதை நல்லா முளைக்குது. பாருங்கள் நல்லா முளைச்சிருச்சு. பூ மொட்டு. இன்றைக்கி ஓரளவுக்கு ஒரு அரை கிலோ காய்க்கு மேலே த பறித்து அந்த தோட்டத்துலேருந்து. இந்த காய் வந்து சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், பொரியல் செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா சாம்பாரில் அதிகமாக கரையாது, கரையாமல் இருக்கும். நல்லா நம்ம இது பண்ணி போட்டோம்னா, ஃப்ரை பண்ணி போட்டோம்னா வளவளப்பும் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து இப்போ இப்போ காய்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வருது. நம்ம வந்து இடம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் அந்த செடி வைக்கலாம். செடி வைக்கணும், நமக்கு அதுக்கும் கொஞ்சம் டைம் வேணும், பொறுமையும் வேணும். நம்ம அந்தந்த சீசனில் கரெக்டாக பண்ணணும். அப்பப்போ செடியை போய் செக் பண்ணி பார்க்கணும், பூச்சி எதுவும் அட்டாக் பண்ணுதான்ட்டு, தண்ணி இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சோம்னா நமக்கு ஓரளவுக்கு காய் கிடைக்கும். ஏன்னா இப்போல்லாம் காய் விலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுல நமக்கு ஏதோ சாம்பாருக்கு பொரியலுக்கு காய் இருந்தாவே ஓகே தான்.
Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கதையே. குடும்ப பின்னணி கொண்ட இக்கதையில் த்ரில்லர் உணர்வை அதன் முழு வீச்சுடன் கையாண்டு திருஷ்யத்தையே கொஞ்சம் முந்தியது பாபநாசம் எனலாம்.
இதை பாருங்க, நான் அவளை விட்டுறேன். பதிலுக்கு நீ வந்தா போதும். யாருக்கும் தெரியாம டீட்டெயில் வச்சுக்கலாம். நல்ல கிளியர் வீடியோ.